முதலில் இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். 471 நாட்களுக்கு பிறகு அமலாக்கத்துறை வழக்கில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு 6 நிபந்தனைகளுடன் ஜாமீன். விசாரணையின்றி நீண்ட காலம் சிறையில் வைத்திருக்க முடியாது என உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கருத்து. வழக்கில் சம்பந்தப்பட்டவர்களை நேரடியாகவோ மறைமுகமாகவோ செந்தில் பாலாஜி சந்திக்க கூடாது. வழக்கில் சம்பந்தப்பட்டவர்களுடன் தொடர்பு கொண்டால் ஜாமீன் ரத்து செய்யப்படும் என உச்சநீதிமன்றம் நிபந்தனை. திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் கையெழுத்திட செந்தில் பாலாஜிக்கு நிபந்தனை. ஒவ்வொரு மாதத்தின் முதல் சனிக்கிழமையும் விசாரணை அதிகாரி முன்பாக செந்தில் பாலாஜி நேரில் ஆஜராக உத்தரவு.
ஒவ்வொரு திங்கட்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் அமலாக்கத்துறை சென்னை அலுவலகத்தில் ஆஜராக வேண்டும். சாட்சிகளை எந்த விதத்திலும் கலைப்பதற்கு முயலக்கூடாது. நடக்கக்கூடிய குற்றவியல் விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு தர வேண்டும்.
2 பேரின் பெயரில் 25 லட்சம் ரூபாய் பிணைத்தொகை கட்ட உச்சநீதிமன்றம் ஆணை. வாய்தாவுக்கு தவறாமல் ஆஜராக வேண்டும் என்றும் செந்தில் பாலாஜிக்கு அறிவுறுத்தல். செந்தில் பாலாஜி மீண்டும் அமைச்சராக சட்டப்பூர்வ தடைகள் இல்லை. திமுக வழக்கறிஞர் NR Ilango தகவல்.
சட்ட ரீதியில் அவருக்கு அமைச்சராவதற்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
சட்ட ரீதியாக எந்த சிக்கலும் இல்லை. Thank you.
Senthil பாலாஜிக்கு அமைச்சர் பதவி வழங்குவது குறித்து முதலமைச்சர் முடிவு செய்வார். திமுகவின் TKS Elangovan பேட்டி.
Senthil Balaji அமைச்சராகிறதுக்கு எதுவும் தடை இருக்காது.
அது தலைவர் தான் முடிவு செய்ய வேண்டும்.
நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில்
தீர்ப்பு அதற்கு தடை இல்லைன்னு சொல்லியிருக்கு, தலைவர் முடிவு செய்வார்.
முன்னிலும் உரம் பெற்றவராய் சிறையிலிருந்து வெளிவரும் செந்தில் பாலாஜியை வரவேற்பதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ட்வீட். எமர்ஜென்சி காலத்தில் கூட இவ்வளவு நாட்கள் சிறை வாழ்க்கை இல்லை எனவும் கருத்து. விசாரணைக்கு செந்தில் பாலாஜி முழு ஒத்துழைப்பு தர வேண்டும் என வானதி ஸ்ரீனிவாசன் கருத்து. திமுகவே சிறைக்கு அனுப்பிவிட்டு தற்போது செந்தில் பாலாஜியை வரவேற்பதாக சீமான் கருத்து.
இந்த வழக்க போட்டது யார்? திமுக. நல்லா தெரியுதுல்ல? உள்ள வச்சது யார்? இப்ப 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 இருங்க, சிரிக்காதீங்க. அதிமுக ஆட்சியில நீங்க அவர் மேல போட்ட வழக்குல தான் உள்ள போயிட்டு வந்திருக்கிறாரு. உள்ள போங்க, அப்புறம் வாங்க. இது என்னது? நீங்க அனுப்புனது நீங்க தான். இப்ப வருக வருக உங்க தீர செயல் வீர செயல். உங்க கட்சியில இருந்தா வீர தீர தியாகம் ஆயிரும், அடுத்த கட்சியில இருந்தா அது ஊழல் குற்றச்சாட்டாயிரும்.
செந்தில் பாலாஜிக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கப்பட்டதற்கு திருமாவளவன் வரவேற்பு. உச்சநீதிமன்ற தீர்ப்பு மகிழ்ச்சி அளிப்பதாகவும் பேட்டி.
நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு வருடத்துக்கு மேல வந்து சிறையில் இருந்திருக்காரு.
சட்டப்பூர்வமாக அவருக்கு பிணை கிடைத்திருக்கிறது. மகிழ்ச்சி, வரவேற்கிறேன்.
இன்று மாலை அல்லது நாளை காலை புழல் சிறையிலிருந்து வெளியே வருகிறார் செந்தில் பாலாஜி. தீர்ப்பு வெளியானதும் புழல் சிறை முன்பு திரண்ட ஆதரவாளர்கள். செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைத்ததை அடுத்து கரூரில் ஆதரவாளர்கள் கொண்டாட்டம். பட்டாசு வெடித்தும் இனிப்பு வழங்கியும் உற்சாகம். 2 நாள் பயணமாக இன்று டெல்லி செல்கிறார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். தமிழ்நாட்டிற்கான நிதி கோரிக்கைகள் தொடர்பாக பிரதமர் மோடியை நாளை காலை 11 மணிக்கு சந்திக்கிறார். காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி மற்றும் சேலத்தில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. வட தமிழகம் மற்றும் தென் தமிழக மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் மிதமான மழை பெய்யும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. பழனி பஞ்சாமிர்தம் குறித்த அவதூறு கருத்துக்களை வெளியிட்ட பாஜக நிர்வாகி செல்வகுமாருக்கு நிபந்தனையுடன் முன்ஜாமீன். மனுதாரர் வாய்ச்சொல் வீரராக இல்லாமல் நிஜத்தில் சேவைகளை செய்ய வேண்டும் எனவும் உயர்நீதிமன்ற மதுரை கிளை அறிவுரை. கோயில்களில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்பாமல் வசூல் ராஜா MBBS போல் செயல்படுவதா? இந்து சமய அறநிலையத்துறைக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு. சேலத்தில் பிரபல ரவுடியை குண்டுக்கட்டாக தூக்கிச் சென்று கைது செய்த போலீசார். வழக்கின் விசாரணைக்கு ஆஜராக நீதிமன்றத்திற்கு வந்த ரவுடி மற்றொரு வழக்கில் கைது. ராணிப்பேட்டை மாவட்டம் பணப்பாக்கம் அருகே மாணவர்களுடன் கவிழ்ந்த பள்ளி வேன். சிறிய காயங்களுடன் 32 மாணவர்கள் மீட்பு. தென்காசியில் நகை வாங்குவது போல் நடித்து 6 சவரன் நகை திருட்டு. CCTV காட்சிகளின் அடிப்படையில் இருவரை கைது செய்தது காவல்துறை. விஜயின் தமிழக வெற்றிக்கழக மாநாட்டை விக்கிரவாண்டியில் அக்டோபர் 27 நடத்த காவல்துறை அனுமதி. ஏற்கனவே விதிக்கப்பட்ட 33 நிபந்தனைகளில் 17 கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும் என உத்தரவு. கூடலூர் அருகே காட்டு யானை தாக்கி ஒருவர் உயிரிழப்பு. சாலை மறியலால் வயநாடு சாலையில் போக்குவரத்து முடக்கம்.
பண்ணி கொடுக்கலாம், இது பண்ணி கொடுக்க முடியாது சொல்றது.
சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் கைது செய்யப்பட்டு 471 நாட்கள் சிறையில் இருந்த செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கியுள்ளது. சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் இறுதி தீர்ப்பு வழங்கும் வரை இந்த ஜாமீன் செல்லுபடியாகும் என்றும் நீதிபதிகள் தீர்ப்பளித்துள்ளனர். அதன் முழு விவரத்தை தற்போது பார்க்கலாம். அரசு வேலை வாங்கி தருவதாக மோசடி செய்ததில் கிடைத்த 1,34,00,000 ரூபாய் செந்தில் பாலாஜியின் வங்கிக் கணக்கில் இருந்ததாக உச்சநீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை தெரிவித்திருந்தது. ஆனால் அது தனது எம்எல்ஏ சம்பளம் உள்ளிட்ட சொந்த வருமானம் என செந்தில் பாலாஜி தரப்பில் கூறப்பட்டது. ஆனால் செந்தில் பாலாஜியின் இந்த கூற்றை எந்த ஒரு ஆதாரமும் இன்றி ஏற்றுக்கொள்ள முடியாது என நீதிபதிகள் கூறினர். அதேபோன்று 3 மூல வழக்குகளில் சுமார் 2000 பேர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளதாகவும் 600க்கும் மேற்பட்டோரை சாட்சிகளாக விசாரிக்க வேண்டி இருப்பதாகவும் நீதிபதிகள் கூறினர். இந்த வழக்கை எவ்வாறு விரைவாக நடத்தினாலும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய சில மாதங்கள் ஆகும் என்று நீதிபதிகள் கூறினர். இந்த காரணங்களால் வழக்கமாக ஒரு வழக்கிற்கு ஆகும் 3 அல்லது 4 ஆண்டுகளுக்குள் செந்தில் பாலாஜி வழக்கை முடிக்க முடியாது என்று நீதிபதிகள் கருத்து தெரிவித்துள்ளனர். வழக்கு விசாரணை நீண்ட காலம் எடுத்துக்கொள்ளும் என்பதால் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்குவதாக உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர். 15 மாதங்களுக்கு மேலாக ஒருவரை சிறையிலேயே தொடர்ந்து வைத்திருப்பது தனிமனித உரிமையை மீறுவதாக அமையும் என்றும் நீதிபதிகள் தெரிவித்தனர். மேலும் KA Najib வழக்கை சுட்டிக்காட்டிய நீதிபதிகள் குறிப்பிட்ட காலத்திற்குள் வழக்கு விசாரணை முடியாது என்பதை உணர முடியும் பட்சத்தில் ஜாமீன் வழங்க அரசியலமைப்பு அமர்வுக்கு அதிகாரம் இருப்பதாகவும் தெரிவித்தனர். மேலும் வெளிநாடுகளுக்கு செந்தில் பாலாஜி தப்பிச் சென்று விடுவார் என்ற அமலாக்கத்துறை முன்வைத்த வாதத்திற்கு பதிலளித்த நீதிபதிகள் சமுதாயத்தில் முக்கிய நபர் என்பதால் வெளிநாட்டுக்கு தப்பிச் செல்வார் என்ற வாதம் ஏற்புடையது அல்ல என்றனர். வெளியே சென்றால் சாட்சியங்களை அழித்து விடுவார் என்ற வாதத்திற்கு பதிலளித்த நீதிபதிகள் இந்த வழக்கில் நபர்களை காட்டிலும் ஆவணங்களே முக்கியமானவை என்றும் அவை அனைத்தையும் அமலாக்கத்துறை ஏற்கனவே கைப்பற்றிவிட்டதாகவும் கூறினர். செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கியுள்ள நீதிமன்றம் அவருக்கு பல்வேறு நிபந்தனைகளை விதித்துள்ளது. எனினும் அமைச்சராக எந்த தடையும் விதிக்கவில்லை. செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கொடுத்துள்ள உச்சநீதிமன்றம் அவர் திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் சென்னையில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்தில் ஆஜராகி கையெழுத்திட நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளனர். வெளிநாடு செல்லக்கூடாது என்றும் பாஸ்போர்ட்டை நீதிமன்றத்தில் ஒப்படைக்க வேண்டும் என்றும் ஆணையிட்டுள்ளனர். சாட்சியங்களை கலைக்கக்கூடாது, குற்றவியல் விசாரணைக்கு தவறாமல் ஆஜராக வேண்டும், வாய்தா வாங்கக்கூடாது என்றும் நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளனர். மேலும் 25 லட்சம் ரூபாய்க்கு இருவர் ஜாமீன் கையெழுத்திட வேண்டும் என்றும் நிபந்தனை விதிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே நியூஸ் 18க்கு பேட்டியளித்த செந்தில் பாலாஜி தரப்பு வழக்கறிஞர் NR Ilango, Senthil Balaji அமைச்சராவதற்கு தடை இல்லை என்றார்.
ஒவ்வொரு திங்கட்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் அமலாக்கத்துறை சென்னை அலுவலகத்தில் ஆஜராக வேண்டும். சாட்சிகளை எந்த விதத்திலும் கலைப்பதற்கு முயலக்கூடாது. நடக்கக்கூடிய குற்றவியல் விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு தர வேண்டும்.